ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று தனது எல்லைகளை தானே வகுத்து கொண்டு ராஜாவாக கம்பீரமாக வாழ்ந்து வந்தது. இதை கண்ட பல மிருகங்களுக்கு பொறாமை எண்ணம் கொண்டு, அதெப்படி சிங்கம் மட்டுமே இந்த காட்டிற்கு ராஜாவாக இருக்க முடியும்? அதென்ன எழுதப்படாத விதியா? ஏன் நம்மால் இருக்க முடியாதா என்ற கேள்வியுடன் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தது. அப்பொழுது நரி சொன்னது, ஆமாம், இந்த காட்டில் சிங்கம்தான் வலிமையான விலங்கு, எனவேதான் சிங்கம் ராஜாவாக இருக்கின்றது என்றது. இதை கேட்ட புலி சொன்னது, அப்படி பார்த்தால் வலிமையில் நான் தான் சிங்கத்தை விட இரண்டு மடங்கு அதிகமானவன், என் எனக்கு வேட்டையாடும் திறனும் அதிகம், எனவே நான் தான் ராஜா என்றது. இதை கேட்டுக்கொண்டிருந்த நீர் யானை சொன்னது, அப்படி பார்த்தால் உங்களை விட எடையில் நான் தான் அதிகமானவன், என் வாயை பிளந்து சிங்கத்தை கவ்வினால் அதை நான் கடித்து நொறுக்கி விடுவேன் என்றது. இதை கேட்டுக்கொண்டிருந்த முதலை சொன்னது, அப்படி பார்த்தால் எனக்கே பற்கள் அதிகம், என் கூரிய பற்களால் சிங்கத்தின் கால்களை கவ்வினால் நான் அப்படி கவ்விய வேகத்தில் உடைத்து விடுவேன் என்றது. இதை கேட்டுக்கொண்டிருந்த காண்டாமிருகம் சொன்னது, அப்படி பார்த்தால் உங்களை விட எடையில் நான் தான் அதிகம், எனக்குள்ள ஒரு கொம்பினால் சிங்கத்தை குத்தி கிழித்தேன் என்றால் அது இறந்துவிடும் என்றது. எனவே நான் தான் வலிமையானவன் என்றது. இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒட்டகச்சிவிங்கி சொன்னது, அப்படி பார்த்தால் உங்களை விட நான் தான் உயரத்தில் அதிகமானவன், என் கால்களால் சிங்கத்தை எட்டி உதைத்தால் சிங்கம் எங்கே போய் விழுமென்றே தெரியாது, எனவே நான் தான் வலிமையானவன் என்றது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த யானை சொன்னது, உங்களை விட நான் தான் எடையில் அதிகமானவன், என்னோட தும்பிக்கையால் சிங்கத்தை முட்டினேன் என்றால் அது நீர் நிலை குலைந்து விடும், எனவே நான் தான் வலிமையானவன் என்றது. இதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்த விலங்குகள், பரவாயில்லை, யார் வலிமையானவன் இருந்தாலும் என்றால் பரவாயில்லை, முதலில் சிங்கத்தை இந்த காட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும், அல்லது சிங்கத்தை நாம் கொன்றுவிட வேண்டும் என்ற ஒரு முடிவுடன் ஒரு திட்டத்தை தீட்டியது. அதன்படி நரி சிங்கத்திடம் சென்று, சிங்கராஜா, நம் காட்டில் உள்ள விலங்குகள் உங்களை காண வந்திருக்கின்றன, எனவே வந்து சந்திக்க முடியுமா என்று கேட்டது. சிங்கம் எதுவும் அறியாமல், அப்படியா, வா சென்று பார்க்கலாம் என்று அந்த இடத்திற்கு வந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு விலங்காக சிங்கத்தை அடிக்கத் தொடங்கியது. புலி அதை தாக்க வந்தது. நீர் யானை அதை அதன் வாயால் கவ்வ வந்தபோது அங்கிருந்து தப்பித்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒட்டக சிவிங்கி தனது கால்களால் உதைத்தது. அது சில தூரம் சென்று விழுந்து நீர்நிலையில் உள்ள முதலை சிங்கத்தை கடிக்க வந்தது. அதை அந்த கடியிலிருந்து தப்பு பிழைத்து ஒரு வழியாக சிங்கம் தனது நிலை நிலை குலைந்து போய் நின்றபோது அங்கிருந்த யானை சிங்கத்தை முட்ட வந்தது. என்ன செய்வதென்றே தெரியாத சிங்கம் தற்பொழுது ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த விலங்குகள் எல்லாம் நம்மை கொல்லப் போகின்றன என்ற முடிவுடன் முடிவு தெரிந்தவுடன் சிங்கம் தனக்கே உண்டான பாணியில் கர்ஜித்து கொண்டு மற்ற விலங்குகளை வேட்டையாடத் தொடங்கியது. ஒவ்வொரு விலங்காக அடித்து துவைத்து கொண்டிருந்தது. இறுதியில் எல்லா விலங்குகளையும் வேட்டையாடியது. வேட்டையாடி தனது முழு பலத்துடன் கர்ஜித்து கொண்டு தனது குகைக்குள் சென்றது. பல இரத்த காயங்களுடன் குகைக்குள் சென்ற சிங்கத்தை பார்த்து மற்ற விலங்குகள் ஏளனம் செய்தது. இந்த சிங்கம் குகைக்குள் சென்று விட்டது, நாம் அடித்த அடியில் இனிமேல் திரும்பியே வராது, அப்படியே வந்தால் நம்மளை நம்மை கண்டு பயந்து இந்த குகைக்குள்ளேயே முடங்கிவிடும், அல்லது இந்த காட்டை விட்டு வெளியேறிவிடும் என்று பேசிக் கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலை வரை பொறுமையுடன் இருந்த விலங்குகள் சிங்கம் என்ன செய்யப் போகிறது என்ற பார்வையுடன் நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது சிங்கம் தனக்கே உரிய பாணியில் வெளியே வந்து மற்ற விலங்குகளை பார்த்து கர்ஜித்து, இப்பொழுதும் நான் போர் புரிய தயார், வாருங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்ற தன்னம்பிக்கையோடு வெளியே வந்து நின்றது. அப்பொழுதுதான் மற்ற விலங்குகளுக்கெல்லாம் புரிந்தது, இந்த சிங்கம் வலிமையினாலோ அல்லது போர் புரியும் குணத்தினாலோ இந்த காட்டிற்கு ராஜாவாக இல்லை, தன்மேல் உள்ள தன்னம்பிக்கையால் மட்டுமே இந்த காட்டிற்கு ராஜாவாக உள்ளது. எத்தனை முறை அடித்தாலும் எத்தனை முறை வீழ்ந்தாலும் என்னால் முடியும், மற்ற விலங்குகளை நான் வேட்டையாடுவேன் என்ற தன்னம்பிக்கையோடு எழுந்து வந்து நிற்கும் சிங்கத்தை பார்த்து மற்ற விலங்குகள் கதிகலங்கி போய் நின்றன. இதன் மூலம் நாம் தெரிய வருவது என்னவென்றால், நம் வாழ்விலும் பல இந்த இது போன்ற பல விலங்குகளால், பல மனித விலங்குகளால் கீழே தள்ளப்பட்டு விடுவோம். இந்த குரங்கு அந்த நரியைப் போல பல தந்திரக்காரர்களால் நாம் கீழே தள்ளப்படுவோம். அதுபோல பல விலங்குகளால் நம்மை காலை வாரிவிட இது போன்ற பல மிருகங்கள் உள்ளன. ஆனால் இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு என்னால் முடியும், தன்னம்பிக்கை மட்டுமே என்னை உயர்த்தும் என்ற ஒரு எண்ணத்தோடு மீண்டு வந்து நிற்பதே தன்னம்பிக்கையாகும். இந்த சிங்கத்தைப் போல அதனால்தான் இந்த சிங்கம் காட்டுக்கு ராஜா உள்ளது. எனவே நம்மேல் உள்ள நம் தன்னம்பிக்கையால் நாம் மீண்டும் விடாமுயற்சியால் பல செயல்களை செய்து சாதிக்க வேண்டும். வெறும் ஏதோ இடத்தில் உட்கார்ந்து கொண்டு என்னால் முடியும், என்னால் முடியும் என்று சொல்வது தன்னம்பிக்கை இல்லை. தினமும் செயலில் இறங்கி இது போன்ற பல சறுக்கல்களை சந்தித்து சாதனைகளாக மாற்றுவதே தன்னம்பிக்கையாகும்.